பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஹாய் காய்ஸ், அனதர் அனிமியோட எபிசோட் டுவெல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் தான் லாஸ்ட் எபிசோட். ஒரே ஒரு சீசன் மட்டும்தான் இருக்குது, இன்னும் செகண்ட் சீசன் வரல. ஸோ வெற்றிகரமாக நம்ம ஃபஸ்ட்டு சீசனை முடிச்சிட்டோம். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
さあどっちか幻だろうね。
எபிசோட் ஆரம்பிக்கும் போது நெருப்பு அந்த பில்டிங் ஃபுல்லாக வெடிச்சு செதறும். அங்கே இருந்த பசங்களாம் வாங்க ஓடலான்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிப்பாங்க. நம்ம மொச்சிசுகி அண்ட் டெஷிகுவாரா இவங்க ரெண்டு பேரும் நடக்க முடியாமல் போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி அந்த கொலகார கிழவியும் வந்துகிட்டு இருக்கும். ஒரு நாலு பசங்க மட்டும் ஒன்றா ஓடி கீழே வந்ததுமே மேலே இருந்த லைட் செட்டு அவங்க மேலே விழுந்துரும். நம்ம மொஜிசுகி டெஷிகுவாராவை ஜன்னலில் இருந்து கீழே தள்ளி விட்டு அவனும் கீழே குதிக்க பார்ப்பான். அதுக்குள்ளே அந்த கிழவி வந்து அவனை பிடிச்சிரும். அப்போ டெஷிகுவாரா அவனை இழுக்க போக அந்த தாய் கிழவியும் இந்த பக்கம் வந்து விழுந்துரும். ஸோ அந்த தாய் கிழவி நம்ம டெஷிகுவாராவை கத்தியால் குத்த போகும்போது நம்ம லைப்ரரியன் வந்து காப்பாற்றிடுவார். அண்ட் ரெண்டு பொண்ணுங்க ஒன்றா நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு பொண்ணு முதுகுல யாரோ குத்திடுவாங்க. உடனேயே கத்தியை சொருகிடுவாங்க. யாரு கொன்னான்னு பார்த்துட்டு இன்னொரு பொண்ணு கதற ஆரம்பிச்சிருவா. சேம் டைம் இன்னொரு பொண்ணும் ரூம்ல இருக்கும்போது அந்த ரூம் வெடிச்சு அந்த பொண்ணு தள்ளி போய் விழுந்துருவா. நாலு பசங்க கீழே வரும்போது லைட் விழுந்துச்சுல, அதுல ஒரு பையன் மட்டும் தப்பிச்சு அகைன் ஓடும்போது பில்டிங்ல இருந்த தூண் அவன் மேலே விழுந்து அவனும் செத்துருவான். நம்ம சகாக்கி மேலே நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை குத்தி கொன்னாங்கல்ல, அந்த பொண்ணோட நாடியை தொட்டு பார்த்து என்ன நடக்குது இங்க, எல்லோரும் பைத்தியம் ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லுவான். தென் லைப்ரரியன் மொஜிசுக்கி அண்ட் டெஷிகுவாராவை கூட்டிட்டு வருவாரு. அவர் கார்கிட்ட வந்து பார்க்கும்போது அங்க ஒரு பொண்ணு உட்காந்துருக்கும் ஆல்ரெடி. அவளை பார்த்து வேற யாரும் தப்பிக்கலையான்னு கேட்பாரு. நீங்க யாரும் இங்க இருந்து நவுறாதீங்க, இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பில்டிங்க்கு அகைன் ஓடி வருவாரு. பில்டிங்ல மாட்சுயி ஓடி வந்து சகாக்கி கிட்ட நிப்பா. ஆனா அவளை பின்னாடி இருந்து யாரோ கொன்றுவாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம கசாமியா தான் இருப்பான். சொல்லு சகாக்கி, இவளை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பான். ஆமாண்டா எனக்கு தெரியும் அப்படின்னு சகாக்கி சொல்லவும், டேமிட், அப்போ அது இவளா இல்லை போல, இந்த பொண்ணு தான் டெட் பர்சன்னு சுகீரா சொன்னான். ஆனா எனக்கு தெரியும் அது நீ தான். இது எல்லாமே மே மந்த்ல இருந்து தானே நடக்க ஆரம்பிச்சிச்சு, நீ ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கிளாஸ்ல இருந்தவங்களாம் செத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவனை கொல்ல போவான். ஆனா நம்ம சகாக்கி நீ சொல்றது தப்பு, ஆல்ரெடி ஏப்ரல்லையே நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கத்துவான். ஆனா அகைன் கத்தியை எடுத்துட்டு வெட்ட போயிட்டு இருப்பான். ஒரு கட்டத்துல சகாக்கியை அடிச்சு கீழே படுக்க வச்சு அவனை நவுற விடாம பண்ணி டெஷிகுவாரா என்னை கொல்ல ட்ரை பண்ணும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன், செத்தவங்களை மறுபடியும் நான் கொல்லலைனா அதுக்கப்புறம் நான் செத்துருவேன்னு சொன்னதும், ஆனா அது இல்லைன்னு சகாக்கி சொல்ல வரும்போது வாயை மூடுடா, நீ மட்டும் இங்க வரலன்னா யுகாரி செத்துருக்க மாட்டா, நீ மிசா கிட்ட மட்டும் பேசாம இருந்திருந்தா செத்தவங்களை மறுபடியும் சாவடிக்கணும்னு சொல்லி அவனை கொல்ல போகும்போது பின்னாடியில இருந்து யாரோ அவன் தலையிலேயே அடிச்சிருவாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம அகாசாவா தான். நீ முட்டாள்டா, சகாக்கி ஒன்றும் செத்தவன் இல்லை, ஆனா நீ ரெண்டு பேரை கொன்றிருக்க, நீ எல்லாம் வாழவே தகுதி இல்லை, இரு நீ சாக நான் ஹெல்ப் பண்றேன், யுகாரிக்கு கம்பெனி கொடுன்னு சொல்லி அவனை கொல்ல வருவா. ஆனா நம்ம லைப்ரரியன் வந்து தடுத்து, இது தப்பு, நம்ம கிளாஸ் பையனா நம்மளே கொல்லக்கூடாது, கொலை பண்றது அதுக்கான தீர்வு ஆகாதுன்னு சொல்லுவாரு. இதை கேட்டு டென்ஷன் ஆகி, என்ன ஸ்பீச் கொடுக்குறியா, ஆனா இதே மாதிரி உனக்கு நடக்கும் போகும்போது ஓடி போனவன் தானே நீனு, இதை பத்தி பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லுவா. ஆமா ஓடி போனேன் தான், ஆனா இப்ப என்னால உங்களை காப்பாற்ற முடியும்னு சொல்லுவாரு. உன்னால எதுவும் பண்ண முடியாது, உன்னால எதுவுமே மாத்த முடியாது, செத்தவங்களை கொன்னாதான் இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு செம்ம கோவத்துல கத்துவா அகாசவா. பட் அவளை அப்படியே தூக்கி வீசிடுவாரு. அவளும் எந்திரிச்சு ஓடிடுவா. தென் சகாக்கி நீ வெளியே போ அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் நம்ம லைப்ரரியன் அவனை தூக்கி வெளியே கொண்டு வந்து தரையில வைப்பாரு. அதை பார்த்த டெஷிகுவாரா அவன்கிட்ட போய் டேய் எந்திரிடா எந்திரிடா அப்படின்னு சிபிஆர் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனா அவன் செத்து போயிருப்பான். மொஜிசுக்கி கால் பண்ணி பார்ப்பான். ஆனா யாருக்குமே கால் போகாது. பில்டிங் ஃபுல்லா அங்கங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். சகாக்கி மட்டும் மிசாக்கியே தேடி அலைஞ்சுக்கிட்டு இருப்பான். நீ எங்க இருக்க, நான் கத்துறது கேக்குதா அப்படின்னு கேட்டு நடந்துகிட்டு இருப்பான். அப்போ ஒரு இடத்துல மிசாக்கி அண்ட் அகாசாவா ரெண்டு பேரும் நேருக்கு நேரா நிப்பாங்க. அகாசாவா அவளை கொல்ல போகும்போது சகாக்கி வந்து தடுப்பான். நான் இப்போ அவளை கொல்லனா நம்ம செத்துருவோம், நீயும் செத்துருவடா இடியட் அப்படின்னு கத்துவா. இல்லடி நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, அவ ஒன்றும் செத்தவ இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவ செத்ததுக்கு அப்புறம் சாவு நிக்கலனா நீ சொல்றதை நான் கேட்கறேன்னு சொல்லிட்டு சகாக்கிய போட்டு அடிச்சு சகாக்கிய படுக்க வச்சிருவா. தென் மிசாக்கிய போட்டு கீழே படுக்க வச்சு கொல்ல போகும்போது கரெக்டா அவங்க இருந்த இடம் இடிஞ்சு கீழே விழுகும். மூணு பேருமே விழுந்துருவாங்க. இருந்தாலும் நம்ம மிசாக்கி எந்திரிச்சு தப்பிச்சு போகும்போது அகைன் அகாசாவா அவ கன்னத்துல ஒரு கோடு போட்டதும் அந்த ஐ பேட்ச் கீழே விழுந்துரும். தென் அவ மேல உட்காந்து அவளை அசைய விடாம பண்ணி இதுதான் முடிவுன்னு சொல்லி குத்த போகும்போது சகாக்கி வந்து காப்பாத்தி நீ அவளை தப்பா புரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லுவான். ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துகிட்டு சகாக்கியையும் அடிச்சு போட்டுட்டு, உனக்கு என்னடா பிரச்சனை, நான் எல்லோருமே காப்பாத்த தான் ட்ரை பண்றேன், நீ ஏன் இப்படி பண்ற, உனக்கு சாவு மேல ஆசை இல்லைனா இரு உன்னையும் சேர்த்து கொள்றேன்னு சொன்னதும் அங்க ஒரு பெரிய இடி இடிக்கும். சுத்தி இருந்த கண்ணாடிலாம் சுக்கு நூறா செதறும். தென் பழைய சீன் வரும். அதுல சகாக்கி வேற ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நிப்பான். நீ யோமி நார்த்தை சேர்ந்தவன் இல்லல அப்படின்னு அகாசாவா கேட்பா. இல்ல நான் டோக்கியோல இருந்து வரேன், உங்களுக்கு ஏதோ அடிபட்டுருச்சா அப்படின்னு சகாக்கி கேட்பான். இல்ல நான் ரொம்ப நேசிச்ச ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னு அகாசாவா சொல்லுவா. ஓ சாரி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு சகாக்கி சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தா என் செல்லத்து மேல கண்ணாடியா குத்தி இருக்கும். மிசாக்கி கண்ணுல அவ கலரா தெரிவா. ஏன்டா ஏன் ஏன் என் செல்லத்தை கொன்னீங்க? சகாக்கி கீழே இருந்து எந்திரிச்சு ஓ நோ அப்படின்னு அவளை தூக்கி கீழே படுக்க வச்சதும், ஒன்றரை வருஷம் முன்னாடி உன்னை நான் எம்டி டின்ல அடிச்சேன், உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பா. இவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவான். அதே தான், நீ ரொம்ப முட்டாள்டா, ஞாபகம் இல்லைனாலும் இருக்குன்னு சொல்லியிருக்கணும்னு சொல்லிட்டு செத்துருவா. தென் அந்த இடம் இடி மின்னலால ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். மிசாக்கி காணாம போயிருப்பா. ஸோ அவளை தேடிட்டு இருக்கும்போது மொபைல் எடுத்து பார்த்தா சிக்னல் இருக்கும், கால் கனெக்ட் ஆகும். அவள் மொபைல் எடுத்து சகாக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. எங்கடி இருக்க அப்படின்னு கேட்டதும் நான் பேக் சைடில் இருக்கேன்னு சொல்லுவா.
எதுவும் அடிபட்டுருச்சா அப்படின்னு கேட்பான். இல்லை ஒன்றும் இல்லை, இருந்தாலும் என்னால் நவுற முடியலன்னு சொல்லுவா. இரு நான் அங்கேயே வரேன்னு சொன்னதும் நீ வராதடா நீ வராதடா இங்கே எதுவும் வந்துடாத அப்படின்னு சொல்லுவான். ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சகாக்கி கேட்பான். நான் இதை நிறுத்தணும்னு சொல்லுவான். யாரு அது அப்படின்னு சகாக்கி கேட்பான். நீ கஷ்டப்படுவ அதனால தான் சொல்லிட்டு காலை வச்சிருவா. இவனும் பேக் சைடு ஓடி போய் பார்ப்பான். அவ கையில ஒரு பெரிய கோடாரி இருக்கும். அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒருத்தவங்க கை மட்டும் தெரியும். நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். நம்மளால முடியாது, நான் மரணத்தோட கலர் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ இதை நிப்பாட்டணும்னு சொல்லி அடிக்க போகும்போது சகாக்கி வந்து யாருன்னு பார்த்ததும் இல்லை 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 இவங்களா அந்த எக்ஸ்ட்ரா பர்சன், முடியாது, உண்மையிலுமே முடியாது, நீ உண்மையாக தான் சொல்றியா, நீ உண்மையாக தான் சொல்றியா மிஸ் மிகாமி, ரெய்கு நீங்கள் தான் எக்ஸ்ட்ரா பர்சனான்னு கேட்பான்.
Now the fourth
ஃப்ளாஷ்பேக்கில் அவனோட சித்தி இந்த ஸ்கூலுக்கு நீ வரணும் அப்படின்னா ஒரு முக்கியமான ஃபோர்த் ரூலை ஃபாலோ பண்ணணும், அது என்னன்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கிட்டு என்னோட professional வேற பர்சனல் வேற, எக்காரணத்தை கொண்டும் நான் தான் ரெய்கோ அப்படின்னு நீ கூப்பிடவே கூடாது, நான் தான் உன்னோட கிளாஸ் ரூம் டீச்சராக இருக்கும்போது கூட அப்படின்னு சித்தி சொல்லும்.
I keep the line between my work and private life. Does any other class in our school have an assistant?
அடங்கொப்பத்தா, சித்தி தான் டீச்சர் அப்போ? ஏ இருங்க, அப்போ இவங்க தான் அந்த டெட் பர்சனா? சத்தியமா நான் அதை எதிர்பார்க்கவே இல்லையடா. வேற ஏதாச்சும் கிளாஸ் ரூமில் ஹோம் டீச்சர் இருக்காங்களா? இல்லை இல்லை, நம்ம கிளாஸில் மட்டும்தான் இருக்காங்க. இந்த வருஷம் நம்ம கிளாஸில் டெஸ்க் எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஏப்ரல்ல இருந்து சாவு விழ ஆரம்பிச்சிருச்சு. அது ஏன்னு நினைக்கிற? டீச்சர் ரூமில் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா டெஸ்க் இருந்துச்சு அப்படின்னு மிசாக்கி சொன்னதும் இல்லை அவள் பொய் சொல்கிறா அப்படின்னு சித்தி சொல்லும். தென் சகாக்கி நவுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போவா. அப்போ சகாக்கி அவன் முன்னாடி போய் நின்று அழுதுகிட்டே நான் பண்ணுறேன் கொடு அப்படின்னு கோடாரியை வாங்கிப்பான். செத்தவங்களை திருப்பி சாகடிக்கணும்னு சொல்லிட்டு மன்னிச்சிருங்க ரைக்கோ அப்படின்னு சொல்லி கோடாரியை ஓங்கி அடிக்க போகும்போது சகாக்கி அப்படி பண்ணாதடா அப்படி பண்ணாத அப்படின்னு சித்தி கதறும். நம்ம ஆளும் இது கரெக்டா, இது உண்மையாவே கரெக்டா, இன்கேஸ் தப்பாயிட்டா நான் சித்தியை கொன்றுவேன், மிசாக்கி சொல்றது உண்மையா, நான் அவளை நம்பலாமா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மிசாக்கி எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் அவங்கள பார்த்தேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக்கில் ஒன்றரை வருஷம் முன்னாடி உன் சித்தியை ஒருத்தவன் கொன்னுட்டான், நான் அதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவா. அப்போ காக்கா கதறதை காட்டுவாங்க. ஒய் ரே ஒய் அப்படின்னு கத்தும். தென் பாட்டி ஒன்றரை வருஷம் முன்னாடி இந்த காக்காவை ஒரு பெட் ஷாப்பில் பார்த்தேன், அதான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றரை வருஷம் கழிச்சு ஊருக்கு போனது எப்படி இருக்கு அப்படின்னு அவர் அப்பா கேட்டிருப்பாரு. ஒன்றரை வருஷம் முன்னாடி உன்னை மீட் பண்ணது ஞாபகம் இருக்கா அப்படின்னு அக்காசாவும் கேட்பா. அவங்க தாத்தா வாய்ஸ்லையும் இறுதி சடங்கு அட்டன் பண்ணி நான் டயர்டாயிட்டேன் என் அன்பு மகள்களே அப்படின்னு அழுவாரு. ப்ரெசென்ட்ல என்னை நம்புன்னு மிசாக்கி சொல்லுவா. ஸோ மனசை கல்லாக்கிக்கிட்டு சாரி சித்தின்னு சொல்லி கோடாரியை எடுத்து அவன் சித்தியை கொன்றுவான். லாஸ்டா குட் பை அம்மா அப்படின்னு சொல்லுவான். நெக்ஸ்ட் சீன்ல சித்தியோட கல்லறையை காட்டுவாங்க. அங்கே மிசாக்கி வேண்டிக்கிட்டு இருப்பா. அப்படியே சகாக்கியும் வருவான். உன்னோட லங்ஸ் எப்படி இருக்கு, பரவாயில்லையா அப்படின்னு கேட்பா மிசாக்கி. ஆமா, ஆனா ஜிம்ல சேர முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். மிக்காமியை யாருக்குமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லுவா. நம்மளுக்கு மட்டும்தான் ஞாபகம் இருக்கு, அது ஏன் அப்படின்னு கேட்பான்.
ஒருவேளை நீ சாக போகிறது அவங்களுக்கு பிடிக்கல போல, அவங்க கவலைப்பட்டிருக்கலாம் அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. அப்படின்னா எட்டு பேர் செத்துட்டாங்களா அப்படின்னு கேட்பான். இல்லை ஆகஸ்டில் பத்து பேர் செத்துட்டாங்க அப்படின்னு லைப்ரரியன் வந்து சொல்லுவார். யார் அந்த மீதி ரெண்டு பேர்னு கேட்பான். அந்த மேனேஜரும் அவரோட ஒய்ஃபும் அவங்க டக்காபயாஷியோட தாத்தா பாட்டி. அவன் செத்ததுக்கப்புறம் அவங்க பயங்கரமாக எமோஷ்னல் ஆகியிருக்கலாம். மிஸ் மிகாமி ரிவர் சைடு ஒன்றரை வருஷம் முன்னாடி ஒருத்தனால கொல்லப்பட்டாங்க. எனக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை, ஆனால் மிகாமி தான் இந்த வருஷத்தோட டெட் பர்சனா அப்படின்னு கேட்பாரு. சகாக்கியும் ஆமான்னு தலையாட்டுவான். அப்படின்னா ஏழு பேர் செத்துருக்காங்க ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்த சம்பவத்தில் அப்படின்னு லைப்ரரியன் சொல்லுவார். அதுக்கு சகாக்கியும் ஆமாம் ஏழு எக்ஸ் மார்க் இருந்துச்சு அந்த வருஷத்தில், உங்களை வீட்டில் விடட்டா அப்படின்னு கேட்பாரு. இல்லை ஓகே பரவாயில்லன்னு சொல்லுவான். ஓகே பார்த்து போங்க, எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நடந்து போவார். பசங்க நடந்து போகும்போது சொல்லு என் சித்தி தான் எக்ஸ்ட்ரா பர்சன்னு நீ எப்போ கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்பான். எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லுவா. ஆனால் என்னால் எதுவும் சொல்ல முடியல, மிகாமி தான் உன்னோட சித்தியாச்சே, அப்படி இருக்கும்போது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்பா. அந்த பார்க்குக்கு போகலாமா அப்படின்னு கேட்பான். இல்லை எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லுவா. நான் உனக்கு கால் பண்ணேன் ஆனால் கால் கனெக்டே ஆகலை அப்படின்னு கேட்பான். நான் ஃபோனை தூக்கி எறிஞ்சிட்டேன், அது எனக்கு எப்போதுமே தொல்லையாக இருக்குது, பட் என்ன பண்ணுறது, எனக்கு இன்னொரு ஃபோன் வாங்கி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. அப்படி செஞ்சால் நம்ம பேசலாமா அப்படின்னு சகாக்கி கேட்பான். கண்டிப்பாக பேசலாம், சில நேரம் பேசலாம் அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. ஏய் மொஜிசுக்கி இதை என்கிட்ட கொடுத்தான், இந்த ஃபோட்டோவில் ரெய்கோவை பார்க்க முடியும்ல உன்னால், வேற யாராலையும் பார்க்க முடியல, மொஜிசுக்கியால் கூட பார்க்க முடியல அப்படின்னு சொன்னதும் ஆமாம் என்னால் பார்க்க முடியுது, மொஜிசுக்கியால் பார்க்க முடியலையா, உண்மையாவா அப்படின்னு கேட்பா. என்ன கலரில் ரெய்கோ இருக்காங்க அப்படின்னு கேட்பான். கலர் ஆஃப் டெத் அப்படின்னு சொல்லுவா. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ நீ மறக்க நினைக்கலையா அப்படின்னு மிசாக்கி கேட்டதும் கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டதும் எபிசோட் முடியும். அண்ட் என் கிரெடிட்ஸில் நம்ம டெஷிக்வாரா ஒரு சிடியில் நடந்தது எல்லாத்தையும் சொல்லி ரெக்கார்ட் பண்ணி நைன்த்து கிரேட் கிளாஸ் த்ரீன்னு எழுதி வச்சு ஒரு இடத்துல ஒட்டிடுவாங்க. டோர் க்ளோஸ் பண்ணதும் இங்கே சீசன் ஒன் முடியுது. ஸோ thank you guys, இந்த சீசன் ஃபுல்லாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸ்டே டியூன், வேறு ஒரு புது அனிமி சீரீஸில் பார்க்கலாம்.